என்னுடைய நிறைய பேஷண்ட் வந்து தோள்பட்டை வலினால கஷ்டப்படுவாங்க. ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படிங்கிற கண்டிஷன்ல ஏதாவது எக்ஸசைஸ் இருந்தா சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோள்பட்டையில வந்து இருக்கிற இந்த எலும்புகள் எல்லாத்தையுமே வந்து ஒன்னா பிணைஞ்சு ஒரு பேண்டு மாதிரி இருக்குங்க. அதாவது ஒரு கேப்சூல் இருக்கும். அந்த கேப்சூல் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த எலும்புகள் எல்லாமே ஒன்னோட ஒன்னா அப்படியே பக்கத்துல இருக்க மாதிரி டைட்டா பிடிச்சிட்டு இருக்கும். சம்டைம்ஸ் அது வீக் ஆகும்போது தான் என்ன ஆகும்னா இந்த எலும்பு வந்து கீழே வந்து தோள்பட்டை இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இறங்காம இருக்கிறதுக்கும் கூட அந்த பேண்டு வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த பேண்டுக்கு வந்து ரத்த ஓட்டம் இருக்குதுங்க. அந்த பேண்டுக்கு வந்து ரத்த ஓட்டம் கிடைச்சிச்சுன்னா அந்த பேண்ட் வந்து நல்லா சாஃப்டா வளவளப்பா இருக்கும். ஸோ மூவ்மெண்ட்ஸ்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணாது, வேற எந்த தொந்தரவும் கொடுக்காதுங்க. அந்த பேண்டுக்கு ரத்த ஓட்டம் ப்ராப்பரா இல்லாதனால என்ன ஆகும்னா காஞ்சி போன மரப்பட்ட மாதிரி ஆயிருங்க. அது உள்ள இருக்கக்கூடிய எலும்புகளுடைய மூவ்மெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். அதையும் தாண்டி ஸ்ட்ரெயின் பண்ணி கையை தோள்பட்டையை மேல அசைக்கிறீங்க அப்படின்னா தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்குங்க. இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவாங்க. பேண்ட் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போயிருங்க ப்ராப்பரான ரத்த ஓட்டம் இல்லாததுனால. இந்த கண்டிஷன்ஸ்க்கு வந்து சிம்பிளா செய்யக்கூடிய வீட்ல இருந்தே செய்யக்கூடிய எட்டு எக்ஸசைஸ் என்ன அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். அதுல ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வீட்ல நீங்க வீடு கூட்டுற மாதிரியே செய்யக்கூடிய ஒரு மூவ்மெண்ட் தான். அதை வந்து ரெகுலரா ப்ராப்பரா பண்ணணும். கையை வந்து முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் நீங்க மாதிரி ஆட்டிட்டே இருக்கணும். சோ இந்த ஃபைவ் கவுண்ட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கையை பின்னாடி எடுத்துட்டு போயிட்டு இப்படி சைட்ல வந்து முன்னாடி பின்னாடி கையை ஆட்டிட்டே இருக்கணும். இதையுமே வந்து ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணணும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா அப்படி ரொட்டேஷன் பண்ண போறோம். கையை வந்து நல்லா ரொட்டேஷன் பண்ணணும். இந்த மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஷோல்டர் ஜாயின்ட்ல இருந்தாங்க பண்ணணும். ஏன்னா பிரச்சனை அங்கே தான் இருக்கு. அங்க இருக்கிற ஜவ்வை தான் வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி பலப்படுத்த போறோம். சோ முன்னாடி இந்த மாதிரி பண்ணிட்டு அதே மாதிரி ரிவர்ஸ்லயும் ஒரு ஃபைவ் ரவுண்ட்ஸ் இந்த மாதிரி நல்லா சர்க்கிள் பண்ணிடணும். சோ பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்ததா வந்து தோள்பட்டையில மேல இப்படி கையை வச்சுக்கணும். தோள்பட்டை மேல இப்படி கையை வச்சுட்டு கையை மேல கீழே மேல கீழே மேல கீழே மேல கீழே இந்த மாதிரி இதையும் ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிடணும். அடுத்து இந்த கையை வந்து கையை ஆப்போசிட் சைடு ஷோல்டர்ல வச்சுக்கிட்டு உங்களுடைய எல்போவை என்ன பண்ணணும் அப்படி மேல தூக்கணும். மேல கீழே மேல கீழே இதையுமே வந்து ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணணும். அடுத்து கையை வந்து பின்னாடி எடுத்துட்டு போயிட்டு உங்க கையை வந்து என்ன பண்ணணும்னா மேக்ஸிமம் எவ்வளவு தூரம் எடுத்து வர முடியுமோ அவ்வளவு தூரம் பண்ணணும். லூஸ் பண்ணணும், நல்லா மேக்ஸிமம் எடுத்துட்டு போகணும். லூஸ் பண்ணணும், மேக்ஸிமம் எடுத்துட்டு போகணும். அதுக்கடுத்த எக்ஸசைஸ் கையை ரெண்டு இப்படி முன்னாடி கோர்த்துட்டு கையை ரெண்டையும் அப்படி மேலே தூக்கணும். ஸோ ரெண்டு ஷோல்டருக்குமே இது ஒர்க் அவுட் கொடுக்கும். ஸோ ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா ரெண்டு ஷோல்டருமே வந்து ப்ராப்பரா பாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒரு சைடு வந்து அஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்தது என்ன ஆகும்னா ஸ்லோவா அடுத்த கைக்குமே வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதையுமே வந்து ப்ராப்பரா வந்து பண்றது ரொம்பவே நல்லது. ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்து கையை வந்து பின்னாடி கோர்த்துக்கணும். பின்னாடி கோர்த்துட்டு கையை ரெண்டையுமே வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ ஸ்ட்ரெச் பண்ணும்போது ரொம்ப பெயினா இருக்குன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் போக வேண்டாம். உங்களால எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் நீங்க செஞ்சா போதும். ப்ராப்பரா கவுண்ட்ஸ் வந்து ஃபைவ் கவுண்ட்ஸ் வச்சுட்டு மார்னிங் அண்ட் ஈவினிங் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகுது அப்படின்னா வலி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் சுடுதண்ணி மொத்தம் கொடுத்துக்குங்க. இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணி பாருங்க, வலி வந்து கண்டிப்பா கம்மியாகும். ஸோ அதையும் தாண்டி வலி இருக்கு அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு அதை எப்படி சரி பண்றதுங்கிறத எங்கள்கிட்ட வந்து ஆலோசனை எடுத்துக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.